ஒரு கிறிஸ்தவன் எதை நினைச்சு சந்தோஷப்படணும்? நிறைய பேருடைய சந்தோஷம் எப்படிப்பட்டதா இருக்குன்னா, நான் எவ்வளவு பெரிய சர்ச்சில் மெம்பரா இருக்கேன் தெரியுமா, எங்களுடைய பாஸ்டர் எவ்வளவு பெரிய பாஸ்டர் தெரியுமா, அவர் எவ்வளவு பிரசங்கங்கள் செஞ்சிருக்கிறார், அவர் கூட நான் இருக்கிறேன், அதனால நான் பரலோகத்துக்கு போயிடுவேன், நான் தேவனுக்கு ஏற்றவனா மாறிடுவேன் அப்படின்னு இப்படியெல்லாம் மக்கள் கட்டடங்களையும் ஆர்கனைசேஷனையும் நம்பிட்டு இந்த கிறிஸ்டியானிட்டிக்குள்ள வாழ்ந்துட்டு போனா உங்களால ஒரு காலத்திலையும் உண்மையான இயேசு கிறிஸ்துவின் சிஷ்யனா மாற முடியாது. நீங்க எதை நம்பணும், எதை உறுதியா புடிச்சுக்கணும்னா அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான், வசனம். இயேசு கிறிஸ்து தன்னை பத்தி தன் சீஷர்கள்ட்ட சொல்லும் போதே நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த வழின்றது பிதாவாகிய தேவன்கிட்ட போறதுக்கு, சத்தியம் அப்படிங்கிறது பிதாவாகிய தேவனை பற்றி கற்றுக்கொள்றதுக்கான சத்தியம். இந்த ரெண்டையும் செய்யறதுக்கு உங்களுக்கு ஜீவன் வேணும், அந்த ஜீவனை நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்றது. அப்போ இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிற இந்த ஒரு போதனை, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உங்க பாஸ்டர் அல்ல, நீங்க போகக்கூடிய சபை அல்ல, நீங்க கொடுக்கக்கூடிய காணிக்கை அல்ல, வேதத்தை குறித்த உங்களுடைய அறிவு கிடையாது. சத்தியத்தை நீங்க எவ்வளவு அறிஞ்சு அதன்படி நடக்கிறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வளருவீங்க. நீங்க கிறிஸ்துவுக்குள்ள ஒரு சிறந்த சீஷனா மாற முடியும். எப்பவுமே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வசனத்தை மட்டும் நம்புங்க, வசனத்தை மட்டும் புடிச்சுக்கோங்க. சபையையோ மனுஷர்களையோ அல்ல, வசனம்தான் உங்களை காப்பாற்றும், வசனம்தான் உங்களை மேல கூட்டிட்டு போகும்.